Welcome to A K aari works. இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு வந்து சிம்பிளாக snacks மாதிரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் செவக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் செவக்கணும். செவந்த பின்னாடி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை கடாயில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இட்லி அரிசியை வந்து ஊற வச்சுட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி தண்ணி மாதிரி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் இட்லி அரிசினா அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதித்த பின்னாடி அதில் இட்லி அரிசி மாவை வந்து கொஞ்சம் கிளறிக்கிட்டே ஊற்றணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கிளறிக்கிட்டே இருங்க கைவிடாமல். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறதை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் கிளறிக்கிட்டே இருங்க கொஞ்சம் கட்டியாகிற வரைக்கும். இது சிம்பிள் டிஷ் தான். இது இட்லி அரிசியில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சுட்டு அதை அரைச்சி தண்ணி மாதிரி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு வந்து ஒன்றே கால் கப்பு வெல்லம் இது பண்ணிக்கணும். நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இதில் வந்து தேங்காயும் நெய்யில் பத்த பத்தியாக அரைச்சி நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா பாத்திரம் வந்து கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது வந்து சேலம் ஸ்பெஷலு, சிம்பிளாக இந்த சிம்பிளான டிஷ் தான் இது. நல்லா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிட்டே வருது. இது கூட வெல்லம் ஒன்றே கால் கப் பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. கெட்டியானவுடனே வந்து இதுக்கு ஒரு கப்பு அரிசி மா இதுனா ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி அதில் ஊற்றிக்கணும். வெல்லம் ஊற்றிட்டு ஸ்லோவில் வச்சு மெ இது மிதமான இதில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வெல்லமும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி தேங்காய் இதெல்லாம் அது மேலே தூவி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு, நல்லா இதாகிடுச்சு. அது தட்டில் ஒவ்வொரு கரண்டி எடுத்து தட்டில் ஊற்றி அது மேலே தேங்காய் முந்திரி போட்டு சாப்பிட்லாம். இது சிம்பிளாக.